குமாரா ஜோதி இங்க வாப்பா இதை பார்த்துக்க, யாரும் பேசுனா போர்டு எழுதி வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை வந்து சிம்மராசிக்காரர்கள் இளமையிலேயே பெற்றவர்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு சூரிய தசை நடக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் யாருக்காவது ஒருத்தருக்கு கவர்மெண்ட் ஜாப் ப்ரொமோஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த அரசு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப காலமாக ஒரு கேஸ் வழக்கு நடந்துகிட்டு இருந்துச்சுங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இவர்களுக்கு மாறி நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு விளையாட்டில் கூட ஒரு போட்டி பந்தயங்களில் கூட நம்ம வெற்றி பெறணும், ஒரு முதன்மையானவராக வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு எப்பொழுதுமே அந்த சூரிய பகவானுடைய தசை நடக்கும்போது அந்த முதன்மைக்காக போராடக்கூடிய ஒரு தன்மை சிம்மம் பூரத்திலே பிறந்தவர்களுக்கு இருக்கும். தன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு தருணம் இது, தான் யாருன்னு ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை, அந்த ஆளுமையை, அந்த அதிகாரத்துடன் கூடிய அந்த அழகு ஆளுமையை அந்த சூரிய மகாதிசை நடக்கும் பொழுது இவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள வந்து உருவாகியிருக்கும். சின்ன வயசுல நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ, எதுவாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அதாவது நினைப்புனா வெறும் கனவு கிடையாது, ஆழ் மனதில் நீங்கள் எதுவாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆவீர்கள்ங்கிறதான நம்ம கீதாசாரம் சொல்றது.
அதுவா கண்டிப்பா.
அந்த சூரிய பகவானுடைய ஆளுமையில் பிறந்த பூர நட்சத்திரக்காரர்கள் ஒருபோதும் தன்னை இலகுவானவர்களாக, ரொம்ப ஏழ்மையானவர்களாக, ரொம்ப கஷ்டத்தில் இருப்பவர்களாக தன்னுடைய உடையிலும் சரி, நடையிலும் சரி, பாவனையிலும் சரி, சொல்லிலும் சரி, செயலிலும் சரி காட்டிக்கொள்வதே கிடையாது.